Vijay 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 இதுதான் சார் ரெண்டாம் தேதியிலேருந்து இது ஒண்ணுதான் பேச்சா இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் விஜய், எங்க போனாலும் விஜய் அப்படின்ற மாதிரி விஜய் விஜய் விஜய்ன்ற ஒரே பேச்சு மட்டும்தான் இருக்கு. காரணம் வந்து அவரோட அரசியல் ஆரம்பம், அந்த அறிக்கை, இதெல்லாம் நம்ம சொன்னாலும் நேத்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு இல்லையா? ஆஹ் அவருடைய செயற்குழு கூட்டம் ஒண்ணு கூட்டியிருக்காரு. ஆஹ் வந்து ஷூட்டிங் எல்லாம் நிறுத்திட்டு வந்து செயற்குழு கூட்டத்துக்கு வந்ததாக தகவல். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அது இல்லை அப்படின்றதுதான் உண்மை. அவர் வந்து வீடியோ கால்ல தான் பேசியிருக்காரு.
செயற்குழு கூட்டம் நடந்தது உண்மை, ஷூட்டிங் பிரேக் பண்ணல.
உண்மை. ஆமா, ஷூட்டிங்கை வந்து ஒரு பிரேக் பண்ணல. அவர் வந்து வீடியோ கால்ல தான் வந்து பேசியிருக்காரு, நேரடியாலாம் வந்து பேசல. ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வீடியோ கால்ல பேசினாருன்றதை தாண்டி சொன்ன முக்கியமான விஷயம், விமர்சனங்களை கடந்து போங்க, இன்முகத்தோட கடந்து போங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பயங்கரமா சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஒரு பெரிய பெரிய தலைவர்கள் அதான் சொல்லுவாங்க, நீங்க உங்க விமர்சனத்தெல்லாம் அப்படியே தாண்டி போங்க அப்படின்வாங்க. முக்கியமான விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, உண்மைதான். இது ரெண்டாவது வந்து பொதுவாக வந்து இந்த ஷூட்டிங்கிற ஒரு விஷயத்துல விஜய் வந்து அடிச்சுக்கவே முடியாது. சொன்ன டேட்டுக்கு வருவார், சொன்ன நேரத்துக்கு இருப்பார். ஒரு தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு நடிகர் வந்து ஆமா, எவ்வளவு பெரிய இல்ல இல்ல எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் அதுல வந்து ஒரு தெளிவான மனிதர்.
ஆமா, அது எல்லாரும் சொல்றதுதான். டைமிங்னா ஒரு ஷார்ப்பா. ம் ம்
ஆனா நேத்து வந்து முதல் முறையாக படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்பொழுது ஷூட்டிங்கை பிரேக் பண்ணிட்டு இந்த செயற்குழு கூட்டத்துக்கு வந்துட்டாரு. இது வந்து இதுதான் முதல் முறை அப்படின்னு. இல்ல கொஞ்ச நேரம் பர்மிஷன் வாங்கிட்டு நீங்க என்ன வேற ஏதாவது எடுக்கிறதா இருந்தா எடுங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
இது யார் கிளப்பி விட்டது?
யாரும் சோசியல் மீடியால பே பேசியிருக்காங்க நண்பர்கள் தான்.
ம் நண்பர்கள் தான், வேற யார்? ம்
ஆமா அப்படின்னு. அப்புறம் அது நீங்க சொன்னதுதான் முக்கியமா வந்து விமர்சனங்களை வந்து கடந்து போங்க, விமர்சனங்களை கடந்து போங்க அப்படின்னு சொன்னது வந்து இங்க காலகாலமாக பேரறிஞர் அண்ணா காலத்துல இருந்து இருக்குன்னு நான் படிச்சிருக்கிறேன், பேசியிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்க நினைச்சா யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம்.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஒரு ஊடகம் வந்து இன்னைக்கு உருவாகி போச்சு. கையில செல்போன் வச்சுக்கிறவங்களாம் மீடியா, என்ன வேணாலும் பண்ணுவாங்க வந்து.
பார்த்துட்டு தானே இருக்கோம்.
அதனால முதல் அந்த இதை வந்து நீங்க அதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, உங்களை வந்து சீண்டுவாங்க, உங்களை வெறுப்பேற்றுவாங்க. எதுவா இருந்தாலும் அதை இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. நம்ம வந்து காரியம் பெருசா வீரியம் பெருசான்னுவாங்க. நமக்கு காரியம் தான் பெருசு, காரியத்து மேல கண்ணா இருங்க. இன்னொரு ஸ்பீச் ரொம்ப முக்கியமான ஸ்பீச்சா இருந்தது. நம்ம கட்சி ஒரு வயசானவங்கெல்லாம் போய் தெரியல, அவங்க கிட்ட போய் அறிமுகப்படுத்துங்க.
ம் விஜய் கட்சின்னு தெரியுது, பேரு தெரியல.
பேர் தெரியல, பேரை தப்பு தப்பா சொல்றாங்க.
ம் ம்
நான் வந்து இந்த யூடியூப் சேனலுடைய வீடியோஸ் பார்க்குறேன், பப்ளிக் பைட்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கேன். பல பேருக்கு தெரியல விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு. Tamilaga vetri kazhagam அப்படின்றத வந்து தெல்ல தெளிவா போய் சொல்லுங்க.
அதான முக்கியம். இங்க நகரத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், போன் யூஸ் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா வயசானவங்க தானே ரொம்ப முக்கியமான, அவங்க தான் போய் ஓட்டு போடுறவங்க.
கண்டிப்பா. ஆமா,
இளைஞர்கள் போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு தெரியாது.
இல்ல இளைஞர்களோட நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா கூட இந்த நடுத்தர வயது வயதானவர்களுடைய ஓட்டு தானே.
ஆமா, மிக முக்கியமான அவர்கள் தான்.
நான் நான் படிக்கிற காலத்துலாம் இந்த ரிக்ஷா வச்சு கூட்டு போவாங்க.
சார் நீங்க சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், நான் உங்களை குறுக்கிடுறேன்னு உங்களோட ரசிகர்கள்லாம் சொல்றாங்க. நான் படிக்கிற காலத்துல எனக்கு கங்கை அமரன் ஞாபகத்துல, அந்த காலத்துல நான் இளையராஜா அண்ணன் அப்படின்லாம் ஒரு போவார். அந்த மாதிரி இருந்து மன்னிச்சிருங்க, நான் எதுவும் குறுக்கீடெல்லாம் பண்ணல. நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல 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 நான் இந்த வயசானவங்க ஓட்டு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றீங்களே, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாம எழுந்துக்க முடியாம வீட்லயே கவனிக்காம இருக்கிற அந்த வயசானவங்க எல்லாம் எலெக்ஷன் டைம்ல அப்படியே பொத்தி கூட்டுன்னு போவாங்க வந்து இந்த சைக்கிள் ரிக்ஷாவில் இதுல பாட்டிமா உனக்கு என்ன வேணும், பொங்கல் சாப்பிட்றியா வடை சாப்பிட்றியான்னு சொல்லி ஓட்டை போட்டு முடிச்ச உடனே எடுத்துட்டு போட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, அங்கே அங்கே அங்கேயே கூட விட்டுட்டு போயிட்டு வாங்க, அதையும் பார்த்திருக்கோம்.
அங்கேயே கூட இறக்கி இறக்கி விட்டு அந்த மை கையில விழுந்த உடனே இறக்கி விட்டு போயிடுவாங்க.
ஆமா,
ஆனால் அவர்கள் ஓட்டும் ஒரு முக்கியமான ஓட்டு. அதை தான் விஜய் சொல்லியிருக்காரு.
ம் ம்
வெளியே தெரிஞ்சு விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தெரியுது, பேரை சொல்லுங்க அப்படின்னு.
ஆமா, அதுதான் வந்து முக்கியமான செயற்குழு கூட்டத்துல சொல்லப்பட்ட முக்கியமான விஷயம். ஆஹ் சினிமா இன்னொரு இன்னும் விட்டு போகல, இன்னொரு படம் இன்னும் மிச்சம் இருக்கு அப்படின்னும் போது ஆஹ் விஜய் அஜித் தல தளபதி அப்படின்னு போயிட்டு இருந்த காலகட்டம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் அப்படியே கொஞ்சம் மேல போய் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. எனக்கும் ரஜினிக்கும் தான் காம்படிஷன்ற மாதிரி ஒரு இமேஜை வந்து கிரியேட் ஆயிடுச்சு, ஆட்டோமேட்டிக்கா கிரியேட். அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான் போது ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆயிடுச்சு. அப்புறம் காக்கா கழுகு கதை இதெல்லாம் நம்ம வரிசையா பார்த்ததுதான். இப்ப கிட்டத்தட்ட ரஜினி ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு அவர் போறாரு இல்லையா? அவரு ரஜினி ஆசைப்பட்ட இடம் இதுதான். கட்சி, நம்ம வந்து கட்சி தொடங்கணும், ஆட்சி அமைக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆஹ் இதுலதான் இருந்தாரு. இப்போ அந்த இடத்துக்கு விஜய் நகர்ந்துட்டாரு. ஒரு முதல் ஸ்டெப் வந்து வெற்றிகரமா ஆரம்பிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இதை ரஜினி வந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அந்த செய்தியும் நடந்திருக்கு.
ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாழ்த்து சொல்றாரு.
ஆஹ் ஒரு தடவை மக்களுக்காக சொன்னாரு, அப்புறம் நேரடியா அவரோட தொலைத்தொடர்புல தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காரு அப்படின்ற செய்திகள் வந்துச்சு. ரஜினியோட எண்ணம் என்னமா இருக்கு? ஏன்னா அவரு ஆசைப்பட்ட இடம் இது.
இல்லை, நீங்க ஒரு அருமையான ஒரு இதோட இன்ட்ரோ அதை ஒரு ஆரம்பிச்சிங்க வந்து என்ன வந்து விஜய் அஜித் அப்புறம் சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து வாரிசு லான்ச்சில் நடந்தப்போ எனக்கு வந்து விஜய் ரஜினி இந்த மாதிரியான விஜய் வர்சஸ் ரஜினி, ரஜினி வர்சஸ் விஜய்னு மாறிச்சு. இல்லை அதெல்லாம் கிடையாது, ரஜினி ஆசைப்பட்ட இடம் தான் எனக்கான இடம், அதுக்குள்ள நான் நகர்ந்துட்டேன்னா ரஜினிக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
நாம் ஆசைப்பட்ட இடம் நம்மளை வந்து கைப்பிடிச்சு கொண்டு போய் அந்த முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்க பார்த்தாங்க. நான் வந்துட்டேன். இப்போ நம்ம தம்பி, நம்ம சக நடிகன், இல்லை நம்ம சமகால நடிகர் பண்ணட்டும், ரைட்டு, நாம பின்னாடி இருந்து ஆதரவு கொடுப்போம். ஏன் நடிகர் வரக்கூடாதா?
இதானே.
வரட்டுமே, ரெண்டு கழகம் மட்டும்தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்குமா?
ம்
ரஜினிக்கு அந்த எண்ணம் இருக்கு, வரட்டும்.
இது ரஜினிக்கு மட்டும் இருக்கிற மாதிரி தெரியல, நீங்க சொல்லுங்க.
ம் என்னங்க இடையில வந்து பொடி வச்சு யார பேசுறீங்க வந்து?
இல்ல சரி சரி
எனக்கு ஒண்ணும் கிடையாது. அப்படி வந்து நான் பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பெரும்பாலும் பேசுறது வந்து ஓகே அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாச்சு.
ம்
இப்ப என்ன ஒரு இதுன்னா, இளைஞர்கள் ஓட்டு இளைஞர்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்கும் போது இந்த இளைஞர்கள் ஓட்டை இவர் எப்படி டார்கெட் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம் ஆமா, அது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சீமான் அவர்கள் ஒரு தம்பிகள், சீமானுடைய தம்பிகள்னு ஒரு கூட்டம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக உதயநிதி அவர்களுக்கு வந்து ஒரு கூட்டம், திமுகவிற்கான இளைஞர் கூட்டம்னு ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அவர்களுடைய ஆரம்பிச்சு வச்ச இளைஞர் இளைஞர் அணி பாசறைன்னு ஒரு கூட்டம், அது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கான அதிமுகவுக்கான ஒரு கூட்டம் இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை, இப்ப சமீப காலமாக அண்ணாமலை அது என்னன்னு தெரியல, ஒரு கூட்டம் இருக்கு. அது என்ன மாதிரியான கூட்டம்ன்றது நமக்கு தெரியாது.
இல்ல இருக்கு, அண்ணாமலை ரசிகர்கள் இருக்காங்க.
இருக்கு இருக்காங்க அண்ணாமலைக்கான ஒரு கூட்டமும் இருக்கதான் செய்யுது.
ஆமா இருக்காங்க, இருக்கு.
இவங்கள விஜய் என்ன செய்ய போறார், இவங்கல இருந்து எப்படி விஜய் வந்து அந்த ரசிகர் கூட்டத்தை தன் பக்கம் திருப்பிக்க போறாருன்ற, ஓட்டா அதை மாத்திக்க போறாருன்ற ஒரு கேள்வி பயங்கரமா இருக்கு. அதையுமே அது விஜய் யோசிக்கணும். அது அதுக்கான திட்டம் என்னவா இருக்கும்னு தெரியல.
இதுல உண்மையா வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பூத் கமிட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார் விஜய்.
ம்
தன்னுடைய ரசிகர் மன்றம், அப்புறம் மக்கள் இயக்கமா மாறிச்சு ஒரு பூத் கமிட்டி.
ஆமா
அந்த பூத் கமிட்டியை சும்மாவே வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நிற்கிற நூத்தி தொண்ணூத்தி ஆறு இடம், அதுல நூறு இடங்களுக்கு மேல ஜெயிச்சிடுறாங்க.
ம் ம்
அது சின்ன எதுவுமே கிடையாது, விஜய் பேரை சொல்லி தான் ஓட்டு கேட்கறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. ஓகே, இந்த இடத்துல தான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஒரு உற்சாகமே வர ஆரம்பிச்சது எல்லாருக்குமே. இப்ப நீங்க சொன்னதுதான், இந்த இளைஞர்கள் ஓட்டை இவங்க எப்படி, ஏன்னா அதுதான் டார்கெட்டு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் இளைஞர் பாசறை, இளைஞர் அணி பாசறை, இளைஞர் மகளிர் அணி பாசறை, மகளிர் அணி பாசறை ஜெயலலிதா தொடங்குறாங்க.
ஆமா மகளிர் அணி பாசறை
தொடங்கின உடனே இந்த சமயத்துல என்னன்னா, அந்த நான் கேள்விப்பட்டது கிட்டத்தட்ட அந்த இளைஞர் இளைஞர் மகளிர் அணி பாசறையில இருக்கிறவர்கள் நிர்வாகிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்களுக்கான பவரை வந்து கொடுத்து வச்சிருந்தோம் இந்த காலகட்டங்களில்.
அந்த காலகட்டத்துல. ம்
அது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு தெரியுங்களா? தொடர்ச்சியா ஜெயலலிதாவுடைய வெற்றிக்கு அந்த கணிசமான ஓட்டு காரணமாச்சு.
ம் ம் ம்
கணிசமான ஓட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் தலை முதல் தலைமுறை வாக்காளர் இருக்கிறாங்களே அவங்க எல்லாம் அதிமுக வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து திமுக இது புரிய ஆரம்பிச்சது. உதயநிதியை கொண்டு வந்து இறக்குனாங்க. உதயநிதி தான் செயல்பாடுல இருக்காரு.
சில விஷயங்கள் திமுக லேட்டா தான் புரியும்னு நினைக்கிறேன்.
நம்ம டீப்பா அது உள்ள போக விரும்பல. ஏன்னா இதுல கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இளைஞர் அணி இதுக்கு உதயநிதி வந்துட்டாரு, ஆனா நிர்வாகிகள் தான் வந்துகிட்டு இருக்காங்க, இந்த தொண்டர் வந்து கணிசமா வந்து சேர்ந்த மாதிரி தெரியலையேன்னு ஒரு பத்திரிகையாளர் வந்து ஆதங்கப்பட்டது. அது உண்மையும் கூட வந்து.
ம் ம் ம்
நீங்க அப்படியே இங்க வாங்க, ஒரு பக்கம் நாம் தமிழர் சீமான் அண்ணனுடைய ஸ்பீச்சு ஒரு இன அரசியலை வைத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் அண்ணாமலை தெரிக்கிற அளவுக்கு வந்து ஒரு மத அரசியலை வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குமான ரசிகர்கள் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் இளைஞர்கள் இருக்காங்க.
இன்னும் ரெண்டு பேரை நம்ம விட்டுட்டோம். ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள், இன்னொரு பக்கம் பாமக அன்புமணி அவர்கள் அப்படின்னு சொல்லி இது இளைஞர் கூட்டம்னா இளைஞர் கூட்டம் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கான அந்த இளைஞர்கள்னு ஒரு கூட்டம் இருக்காங்க.
யாரு இல்ல
இந்த பக்கமும் இளைஞர்கள் இருக்காதான் செய்யறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது.
பாமக இருக்காங்க.
பெரும்பான்மை யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறதா கொஞ்சம் பெரும்பான்மையா இருக்கு.
இல்ல நாம் தமிழர்களுக்கும் பாஜக அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் இருக்கிறது. நீங்க வந்து இந்த ரெண்டு இடம் பாமக விசிகா இல்ல, நீங்க என்னதான் இளைஞர் படை இருந்தாலும் இருந்தாலும் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு சாதிய கட்சி மாதிரியான ஒரு அடையாளம் தான் இன்று வரைக்கும் இருக்குது.
ம்
அது ஒன்றும் மாற்ற முடியல. அது வந்து இதுக்குள்ள விஜய் என்ன மாதிரியான ஒரு அரசியல் பண்ண போறாரு, இந்த இளைஞர் இதை அவர் எப்படி கவர்ந்து உள்ள கொண்டு வரப்போகிறார் அப்படின்னா இவருக்கு பெரிய சவால் வந்து.
ம் இது இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து விஷால் விஜய்க்கு போட்டியா வந்து மக்கள் நல இயக்கமும் நடுவுல ஒரு நலத்தை போட்டுக்கிட்டு மக்கள் நல இயக்கம் அப்படின்னு ஒண்ணு, விஷால் மக்கள் நல இயக்கம், இயற்கை வேற ஏதேனும் முடிவெடுத்தால் அப்படின்னாரு.
Vijay விஷால் மக்கள் நல இயக்கம்.
இயற்கை என்ன முடிவெடுக்கணும்னு தெரியல, இவர் தானே முடிவெடுக்கணும், இயற்கை ஏன் முடிவெடுக்கணும்? இப்ப
தன்னால முடியலன்னா இயற்கை மேல போய் பழைய போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது வந்து.
இல்ல ஏற்கனவே ஒருத்தர் அப்படி சொல்லி சொல்லிதான் இப்ப மீண்டும் அந்த எனக்கு இது சிஎம் பதவியெல்லாம் வேணாம், எனக்கு சூப்பர் ஸ்டார் பதவியே போதும், நான் அதுலயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் வந்துட்டாரு, அந்த இடத்துக்கே திருப்பி வந்துட்டாரு. இப்ப இவர் என்னமோ புதுசா மறுபடியும் இயற்கை ஆஹ் முடிவு எடுக்கணும், ஆஹ் நான் இப்பவே நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே நீங்களும் பேசியிருந்தீங்க. ஆஹ் திரும்பவும் ஓரிரு வார்த்தைகள் ஆஹ் விஷால் அவர்களை பற்றி.
ஆமா, இல்ல இல்ல அது பேசுறது கூட கிடையாது. ஆளாளுக்கு போட்டு சாத்து சாத்து சாத்திக்கிட்டு இருக்காங்க வந்து.
ஏன் சார் அவருக்கு ஆட்சி கட்சிக்கு வரக்கூடாது
ஐயோ சார், நான் மறுபடியும் சொல்றேன்னு வந்து, நீங்க வந்து ஒரு விவசாயி வரலாம், ஒரு மருத்துவர் வரலாம், ஒரு தொழிலாளர் வரலாம் போது நடிகர் தாராளமா வரட்டுன்ற ஒரு விஷயம்.
சார்? அவரு அவரு ஒரு நடிகர் சார், ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாமி கும்பிடுறவர், மூணு சாமியை கும்பிடுறவரு. அவர் வந்து விஜய் கூட அப்படிலாம் கும்பிட மாட்டாரு.
ரைட்டு.
அவரு அவர் கும்பிடுற அதை வேற செய்யறாரு, அதெல்லாம் செய்யும்போது அவர் வரக்கூடாதா?
அவர் கும்பிடும்போது யோகி பாபாவோட அந்த ரியாக்ஷன் வந்து அடக்கி அடக்க முடியாம வந்து என்னதான் பண்றதுன்னு தெரியும். இப்படி பாக்குறாரு, இப்படி அந்த வீடியோ இன்னும் வைரல் ஆகிட்டு இருக்கு. வந்து பாக்குறாரு, இது பண்றாரு, அதுக்கப்புறம் தனியா போய் சிரிச்சு சிரிச்சு எல்லாம் கமெண்ட்ஸ் அடிச்சு கொண்டாடி இருப்பார் பொழுது. என்னன்னு தெரியல, சமீப காலமா வந்து விஷால் வந்து ஒரு கோமாளித்தனமான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து சீரியஸா இது ஒரு அரசியல் வந்து இவ்வளவு ஈஸியா ஆகி போச்சா? விஷால் மக்கள் வரட்டுங்க, யார் ஒன்னாலும் வரட்டும். நீங்க வந்து சாதாரண ஒரு நடிகர் கூட வரட்டும். ஏன்னா வந்து அந்த காலகட்டங்களில் தவக்கலைன்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுங்களா?
தெரியும்.
அவர் வந்து கை சின்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்டு ஒரு வேன்ல உட்காந்து போயிட்டு இருந்தார் எங்க ஊர் பக்கம்லாம்.
ம் ம் ம்
அவ்வளோ கூட்டம் வந்து தவக்கலையை பார்க்கறதுக்காக வந்து குவிஞ்சு போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா அந்த கட்சி ஜெயிச்சுதான் தெரியல. தவக்கலையை பார்க்கறதுக்கே இவ்வளவு பேர் வரும்போது
தவக்கலையை பார்க்கும்போது அனகொண்டா பா சி விஷால பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க,
ஆஹா, ரெட்டியோட ஆளா நீங்க?
எவ்வளவு பேர் வருவாங்கன்றது நீங்க யோசிச்சு பாருங்க சார். நீங்க சாதாரணமா நினைச்சிட்டீங்க விஷால் அவர்களை. பாருங்க எவ்வளவு பெரிய இம்பாக்ட் அந்த தமிழ்நாட்டுல ஏற்படுத்த போறார் அப்படின்றத.
மனசார வந்து நல்ல மனதுக்காரர் விஷால் வந்து தேவி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வைத்து உண்மையா வந்து கல்வி கட்டணம் கட்ட முடியாதவர்களுக்கு நலிந்தவர்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இது மட்டுமே ஆயிடாது. அரசியல் வந்து ஒரு சீரியஸான மேட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது வயசு, இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, இன்னைக்கு பீக்ல இருக்காரு, பெரிய வந்து ஒரு பிசினஸ் இருக்குது. ஒரே நொடியில நான் தூக்கி போட்டு தளபதி அறுபத்தி ஒன்பது என் கடைசி படங்க, நான் முழு நேரம் அரசியலுக்குள்ள வரேன் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு அறிக்கை ஒண்ணு கொடுத்தாரு. அதுவும் எலைட் அரசியல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கே போட்டு விஜய் வந்து இப்ப இந்த இது ஒன் சைடு ஆம்லேட்னு வாங்கல, இது மூணு சைடு ஆம்லேட்டை போட்டு அவரை பரட்டிக்கிட்டு இருக்காங்க வந்து.
ஆமா,
விஷால்லாம் வந்தா எந்த இந்த அடிக்கெல்லாம் தாங்குவாரா? தெரிஞ்சுதான் வராதா, தெரியாதா வராரா?
விஜய் அறுபத்தொன்பது படத்துக்கு அப்புறம் தானே சார் வர்றாரு. இவர் எத்தனாவது படம் பண்ணியிருக்காரு?
ஆமா, இவரா? இவர் முப்பத்தி நாலாவது படம் ரத்தனம். நல்ல காலம் கேட்டீங்க.
முப்பத்தி நாலு இன்னும் இருக்கு சார், இன்னொரு முப்பது படம் முப்பத்தஞ்சு படம் இருக்கு.
ஆனா ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா? வந்து புலின்னு ஒரு படம் விஜய் இது வந்தா இவர் பாயும் புலின்னு ஒன்று இன்னொரு படம் வந்ததுன்னா இவர் வந்து எதிர்
ஆமா ஆமா, தெரியும். ஆமா, இது அதாவது அப்படி அங்க என்ன வருதோ அதுக்கேத்த மாதிரி ஒரு முன்னாடியோ பின்னாடியோ ஏதாவது ஒண்ணு இருக்கும் இங்க.
போட்டுப்பாரு.
ஆமா
அவர் இளைய தளபதி தான், இவர் புரட்சி தளபதி, எல்லாம் ரைட் ஓகே. நான் விஜயோட ரசிகர்னுவாரு, இதை தாண்டி நண்பர்னுவாரு.
ஆமா, நண்பர்னு நண்பர்.
அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு குற்ற ஒரு கொடியை ஒரு தன்னுடைய விஷால் மக்கள் மக்கள் நல இயக்கம் சார்பாக ஒரு கொடியை ஒன்று வச்சிருக்காரு.
ஆமா, மக்கள் நல இயக்கம். அட பேரையாவது மாத்தியா, அதையும் பெரியா வைப்ப.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த எலெக்ஷன் டைம்ல திடுதிப்புன்னு லெட்டர் பேட் கட்சிங்கெல்லாம் குதிப்பாங்க தெரியுங்களா? நீங்க கவனிச்சிருப்பீங்க.
சார் இப்ப டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்குல்ல சார், இப்ப விஜய் கட்சி சொல்றாங்க இல்லையா, டிவிகே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, Tamilaga vetri kazhagam.
ஆ ஆமா ஆ
அதுக்கு முன்னாடி ஒரு கட்சி இருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு. அவங்க தான் டிவிகே, வேல்முருகன் வருது.
வேல்முருகன் தான்.
அவர் சொல்லிட்டாரு டிவிகேன்றதை அவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு இப்ப. அது ஒரு அது ஒரு பஞ்சாயத்து இப்ப போயிட்டு இருக்கு.
இதுதான் பாத்துங்க என்ன ஆயிடும் இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த லெட்டர் பேட் கட்சியெல்லாம் வந்து அப்படி திபு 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 திபுன்னு இதாயிடும். நீங்க அங்கங்கங்க பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் கட்சி போய் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் உட்காந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆத்து ஆத்துன்னு ஒரே ஆத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி லெட்டர் பேட் கட்சியாக விஷால் வந்து இறங்கியிருக்காரு களம்.
இல்ல இல்ல சார், அவர் உறுதியா இருக்காரு சார்.
ம்
இப்போ இல்ல, இயற்கை ஏதாவது விபரீதமா முடிவெடுக்கும் போது அவர் வந்து வருவாரு. கொரோனா மாதிரி ஏதாவது விபரீதமா முடிவெடுக்கும் ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா அப்ப மக்களை பத்தி பேசுறதுக்காக வந்து உறுதியா வருவேன்.
சுனாமி மாதிரி ஏதாவது ஒன்று. இவர் என்ன ஆபத்தாண்டவனா உடனே வந்து விஸ்வரூபம் எடுத்து அதில் வந்து உதவி பண்றதுக்கு, இல்லை இயேசுபிரானா இந்த மாதிரி இது பண்றதுக்கு.
அதையும் அதையும் தாண்டி அந்த ஒரு மனநிலையில தான் அவர் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்னதுதான், இங்க புலின்னு வந்தா இங்க இங்க பாயும் புலி, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்தா இது மக்கள் இயக்கமா, இது மக்கள் நல இயக்கம். நீ ரெண்டாம் தேதி அறிவிக்கிறியா, நான் ஒரு ஆறாம் தேதியா அறிவிச்சுக்கிறேன். நீ கட்சிக்கு ஆட்சிக்கு வர போறியா இல்ல நிக்க போறியா, நான் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நானும் வந்து நின்னுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. நான் என்னன்ற பேசாம அவருக்கிட்டே போய் சேர்ந்துருங்கன்ற, அது இன்னும் நல்லா இருக்கும்ல.
இன்னொன்று தெரியுங்களா, இந்த விஷால் கட்சிக்கு மறைமுகமாக ஒரு மூளையாக செயல்படுவர் கமலஹாசன். ஒரு டாக் ஓடிக்குது
விஷாலின் கட்சிக்கு மறைமுகமாக செயல்படுபவர் அவர் கட்சிக்கு அவர் நேரடியா செயல்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு.
கமலஹாசன். இல்ல ரொம்ப சீரியஸா தமாஷ் கிடையாது. என்ன அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்த சரத்குமாரை எடுத்து எதிர்த்து இவர் வந்து நடிகர் சங்கத்துல வந்து அந்த இடத்த பிடிக்கணும்னு இவங்க விஷால் கோஷ்டிகள் இருந்த பொழுது சரத்குமாருக்கு ஆதரவா வந்து மறைமுகமா ஆதரவா ரஜினிகாந்த் இருந்த போது இவங்களுக்கு ஆதரவா கமலஹாசன் இருந்தப்படுறது அப்போ ஊடகங்கள்லாம் செய்தி வந்தது. அது உண்மையும் கூட. ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் நடந்தப்போ இவரை வந்து ஒரு டெஸ்ட் எலியா யார விஷாலை கொண்டு போய் நிறுத்துவோன்னு கமலஹாசனுடைய ஏற்பாடு தான் அது.
அவர் பண்ண வேலை தானே அது.
இப்போ அவர் கூட என்னன்னா, விஜய்க்கு நீங்க போட்டியா இறங்கணும்னா தம்பி நீங்க ஆரம்பிங்க அதே பேர்ல அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல்கள் நான் சொல்லணும்.
ம் ம்
நானு நீங்க சொல்ற மக்கள் நீதி மையத்தை யார் பாத்துக்கிறாங்கன்னு தெரியல. அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காரு, அப்புறம் பார்த்தா ப்ரொடக்ஷன்ல இருக்காரு, தக் லைஃப்ல இருக்காரு, அமெரிக்கா போறாரு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த இந்த அரசியல் வந்து சினிமாக்காரர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த முழிக்குது பாருங்க. உண்மையிலேயே ஒருத்தர் சீரியஸாவே போய் இது பண்ணிட்டு இருக்காரு அவரு. விஜய் நம்ம எடுத்துப்போம். இங்க பாத்தீங்கன்னா தமாஷு நடந்துட்டு இருக்குது.
ஆமா,
யாரா நீ கோமாளி வண்டியில ஏறுன்ற கதையாகி போச்சு இப்போ வந்து.
நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளா ஒரு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு பரபரப்பாயிடுச்சு. விஜயோட விஷயங்கள் எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து இப்போ இடை இந்த இது இதெல்லாம் போடுறாரு, மீட்டிங் எல்லாம் போடுறாரு. தலை என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியல, எங்க இருக்காருன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா அவர் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்ட்லாம் இவரு சுரேஷ் சந்திரா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது நக்கலா இல்ல நார்மலானே தெரியல. உங்களுக்கு அதை பத்தி எதுவும் செய்தி இருக்கா?
உங்க சங்காத்தமே எனக்கு வேணாண்டா அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து போக ஆரம்பிச்சிட்டார் வந்து.
தலை ம் தெரியலையே அப்படி ஒன்றும்.
அதனால ஆமா ஓகே விடாமுயற்சி. அது வந்து விஜய் எது பண்ணாலும் ஒரு அப்டேட் அவரும் ஒண்ணு கொடுப்பாரு. அவர் தரப்புல இருந்து ஒண்ணு வந்தாலும் விஜய் தரப்புல வரும். அதுவும் இப்போ விஜய் அரசியலுக்குள்ள வராருன்னா ரொம்ப தீவிரமா அந்த ஸ்டில்லாம் பார்க்கும்போது நான் கூட பேசியிருந்தேன், திடீர்னு சிரிக்கிற மாதிரி ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த சிரிப்பு ஒரு வில்லங்கமா இருக்குது.
ம்
இதை தவிர பாத்தீங்கன்னா அவருக்கும் ஒரு சினிமா மேல ஒரு சின்ன ஒரு ஒரு வெறுப்பு இல்லைன்னா சலிப்பு இதெல்லாம் இருக்குங்க. அது நடிச்சிட்டாரு இந்த படத்தை, மகிழ் திருமேனி படம்.
ம்
இது ஏற ஒரே ஏதோ நடக்குது நடக்குதுன்னு நடந்துகிட்டே இருக்குது.
முடிஞ்சிருச்சா?
ஒரு ஷெட்யூல் முடிஞ்சதுன்னு நாங்க வந்து நான் விசாரிச்சு பாத்தீங்கன்னா அது ஒரு பத்து ஷெட்யூல் மாறி இருக்குங்க.
ஓ,
அது பாட்டுன்னு போயிட்டு இருக்குன்னு. இப்ப த்ரிஷாவோட கால்ஜிட் பஞ்சாயத்து வந்து அங்க நிக்குது.
அடுத்த அந்த அடுத்த பஞ்சாயத்தா?
அடுத்த பஞ்சாயத்து இப்ப த்ரிஷா இல்லாமல் சென்னைக்குள்ள அஜித்தை வச்சு செட்டு போட்டு படம் எடுக்கிறதுக்கான இதெல்லாம் நடந்தது. ஏன்னா நீங்க அவங்க வெயிட் பண்ணி பார்த்தாங்க, அவங்க கொடுத்த கால் ஷீட்லாம் வந்து யூஸ் பண்ணோடனே ரைட்டு தூக்கி தக் லைஃப் கொடுத்தாச்சு.
ம்
த்ரிஷா மணிரத்னம் கமலஹாசன் கூட்டணியில அவங்க உற்சாகமா.
இது வருது இல்லை, எலெக்ஷன் வருது இல்லை, கமல் ஷூட்டிங் போயிருக்காருன்றீங்க.
ஆமா ஷூட்டிங்ல இருப்பாரு, திடீர்னு எலெக்ஷனுக்கு வருவாரு.
சரி சரி சரி.
அவர் தான் வந்து பன் பன்முக வித்தகராச்சு வந்து அதுல போய் என்ன இருக்கு வந்து
நமக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் தான், அவருக்கு மட்டும் எத்தனை மணி நேரம் இருக்குன்னு தெரியல.
நாற்பத்தெட்டு மணி நேரம் தூங்க.
டபுள் டபுளா இருக்காங்கன்னு தெரியல.
ஆமா கும்பகர்ண மாதிரி போல இருக்கு, தூங்கவே மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
சரி, ஏதோ ஒன்று விஷயம் நம்மளை என்டர்டெயின் பண்ணா சரி, இங்கேயா இருந்தாலும் சரி, அங்கேயா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் என்டர்டெயின் பண்ணா சந்தோஷம் தான் நமக்கு.
ம் சரி,
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மீண்டும் இன்னொரு காணொலியில இதே மாதிரி விஷயங்களை கண்டிப்பா பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.